அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளை சோள மாவில் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சோள மாவு ஒரு கப், வெள்ளை சோள மாவு ஒரு கப், சிகப்பு சோள மாவும் எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவு அரிசி மாவு. அரிசி மாவு அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவு சரியாக இருக்கும். நல்லா கலந்துக்கணும். உப்பு வேணால் ஒரு கால் உப்பு அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கால் தரத்துக்கு கம்மியாக சேர்த்தா போதும். சுடு தண்ணி சேர்த்து பிணைஞ்சுக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணையலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்திங்கன்னா தான் மாவு நல்லா வேகும். இடியாப்பம் திரி திரியாக பிரியாமல் இருக்கும். ஒரு ஒன்றேகால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பத்தாததுக்கு தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். இடியாப்பம் வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இடியாப்ப தட்டில் பிழிஞ்சுக்கலாம். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். எடுத்ததும் கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி இல்லைன்னா தண்ணி தெளித்து வச்சுருங்க. அப்போ தான் வர வரன்னு இல்லாமல் இருக்கும். குருமா கோசுமல்லி வகைகளோட சேர்த்து சாப்பிட்றதா இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சீனி சேர்த்து சாப்பிட்றதா இருந்ததுன்னா கொஞ்சமான உப்பு சேர்த்தா போதும். சீனி நான் தேங்காய் பாலும் சீனியும் சேர்க்குறேன். தேங்காய் பூ வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசமாக வேணால் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், தேங்காய் பால் தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா தளர சேர்த்தும் சாப்பிட்லாம். கொஞ்சம் பெசரி விட்ட மாதிரியும் எடுத்துக்கலாம். பெரட்டின மாதிரி உதிரியாக எடுத்துருக்கேன். அரிசி போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. நன்றி.